ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்திலே இந்திரனின் கர்வபங்கம் என்பதை பற்றி நேற்று பார்த்தோம். பரீட்சித்து நாராயண கவசத்தை பற்றி கேட்க சுகரும் அதற்கு அதனை பற்றி கூறினார். இன்று இந்திரனின் கோபம் என்பதை பற்றி பார்ப்போம். இந்திர புரோகிதரான விஸ்வரூபனுக்கு தலைகள் மூன்று இருந்தன. சோபிதம், சுராபிதம், அன்னாதம் என்று பெயர்கள். தேவர்களை குறித்து யாகம் செய்த அவன் தேவர்களுக்கான அவிர்வாகத்தை இறைந்த இந்திரனுக்கு இது, அக்னிக்கு இது, வருணனுக்கு இது என்று கூறி வெளிப்படையாக தந்தான். தனது மாமா கூட்டமான அசுரர்களுக்கும் பாசத்தால் அவிர்வாகத்தை எடுத்து ரகசியமாக அளித்தான். இந்த கள்ளத்தனத்தை இந்திரன் கண்டுபிடித்து விட்டான். இதனால் தனக்கென கேடு வருமோ என்று அச்சம் கொண்ட விஸ்வரூபன் மேல் கோபமும் கொண்டான். உடனே அவனுடைய மூன்று தலைகளையும் வாளால் அறுத்து வீழ்த்து விட்டான். கவிஞ்சல பறவையாக சோபித்தம் என்ற தலை மாறிற்று. கலிங்கம் என்ற பறவையாக சுராபித்தலை மாறிவிட்டது. தித்திரி பறவையாக அவனுடைய அன்னதானமான தலை மாற்றுருவம் பெற்றது. ஆம், தித்திரி பறவையாக அவனுடைய அன்னாதமான தலை மாற்றுருவம் பெற்றது. பிரம்மவித்தான விஸ்வரூபனை கொன்றதால் இந்திரனை பிரம்மஹத்தி தோஷம் வந்து பிடித்து கொண்டது. அதை வணக்கத்தினால் இந்திரன் ஏற்றான். அதை தவிர்க்க திறமையிருந்தும் ஓராண்டு காலம் அப்படியே இருந்தான். பிறர் பழிக்க அஞ்சி அந்த பிரம்மஹத்தியை உதறிவிட தீர்மானித்தான். அதை நான்காக பிரித்தான். நிலம், பெண்கள், தாவரங்கள், நீர் ஆகிய நான்கிற்கும் ஒவ்வொரு பங்கையும் கொடுத்து விட்டான். அவற்றை பெற்ற நான்கும் தங்கள் நலத்திற்கான வரத்தையும் இந்திரனிடம் வாங்கிக் கொண்டன. நிலம் கலர் நிலமாக காணப்படுதல் இந்திரனிடம் பெற்ற பிரம்மஹத்தி தோஷ பங்கினாலே இந்திரன் தந்த வரத்தின்படி நிலத்தில் உண்டாகும் பள்ளங்கள் தாமாகவே மறைந்து விடுகின்றன. பெண்களிடம் மாதத்தீட்டாக அந்த தோஷம் இருந்து வெளிப்படுகின்றது. இதற்கு பதிலாக கர்ப்பத்திற்கு பாதிப்பின்றி பிரசவம் வளர உடலுறவை வர நலமாக பெற்று உள்ளனர். நீரில் குமிழ்களும் நுரையும் தோஷத்தை பெற்றதாலேயே வரத்தினால் நீர் ஊற்றாக சுரந்து பெருகுவதாக இருக்கிறது. தாவரங்களில் பிசினாக அந்த தோஷம் உள்ளது. இந்திரனிடம் பெற்ற வரத்தால் வெட்ட வெட்ட துளிர்ப்பதாக உள்ளன. விஸ்வரூபனை இந்திரன் கொன்ற பின்பு அவனுடைய தந்தை துவஷ்டா இந்திரன் மீது பகை கொண்டான். இந்திரனை கொல்லத்தக்க பிள்ளை ஒன்றை வேண்டி அபிச்சாரிக ஹோமம் செய்தான். இந்த ஹோமாக்னிலே வானலாவிய பயங்கரமான தோற்றம் உடைய ஒருவன் உலகங்களை மரணத்தால் அழிக்கும் யமன் போல உண்டானான். சிவந்த முடி, கருத்த உடல், காணக்கூசும் கண்கள், சூலாயுதமும் கொண்டு ஆடிக்கொண்டே அடிக்கடி கொட்டாவி விட்டுக் கொண்டிருந்த அவனைக் கண்டு அனைவரும் சிதறி ஓடினர். அவனே விருத்திராசுரன். தேவர்கள் தத்தம் அஸ்திர சஸ்திரங்களை விட்டு அவனை அடித்தனர். அவனோ அவர்கள் ஆயுதங்களையெல்லாம் விழுங்கி ஏப்பம் விட்டான். இந்திரன் கோபம் கொண்டும் எதுவும் செய்ய முடியாதவனானான். அனைத்து தேவரும் வியப்பும் கவலையும் அடைந்து எல்லோருக்குள்ளும் வசிக்கும் பரமாத்மாவை வேண்டி தொழுதனர். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.